இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து ஒன் பாட் Vathakuzhambu Saadham. அதுக்கு எப்படி உண்டாக்கணுன்றது சொல்கிறதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுப்போம். வாங்கோ பார்க்கலாம் இது எப்படி உண்டாக்கணுன்றது. ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதில் உண்டுன்னு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லாவே விட்டுக்கோங்க நல்லெண்ணெய். இது வந்து எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. கடுகு நல்லா ஒரு ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. வரமிளகா, கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடியறது. இதில் நான் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 3 பருப்பையும் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஸ்பூனுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த மூணுத்தையும் இந்த தாளிப்பில் போட்டு விடலாம். அதோடு சேர்ந்து நான் சுண்டக்காய் மணத்தக்காளிக்காய் ரெண்டுமே எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு சுண்டக்காய் மட்டும் போறணும்னா அதை உண்டி எடுத்துக்கோங்க, இல்லை மணத்தக்காளிக்காய் மட்டும் போறணும்னா அதை உண்டி எடுத்துக்கோங்க. ஆனால் நான் ரெண்டுமே எடுத்திருக்கேன். அதை ரெண்டத்தையுமே இதில் போட்டு விடலாம். பருப்பு வந்து கொஞ்சம் செவக்கட்டும். செவந்துண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 15 இதுக்கு நான் பூண்டு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அந்த பூண்டையும் உரித்து நான் இதில் போட்டுக்கிறேன். வெங்காயத்தும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 15-16 பீஸுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் ஒரு பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன் இதுக்கு. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது இதுக்கு ஒரு ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. உங்ககிட்ட சாம்பார் பொடியோ இல்லை குழம்பு மிளகா பொடியோ இல்லை வத்தக்குழம்பு பொடியோ இருந்ததுன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூனுக்கு போட்டுருக்கேன். இப்போது நல்லா பதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நமக்கு பெருங்காயப்பொடி நல்லா வாசனையாக கமகமாக இருக்கணும். கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. உங்களுக்கு வாசனை பிடிக்கலன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுடலாம். இப்போது நான் லெமனுக்கும் பெரிய சைஸுக்கு நான் புளியை கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதாவது நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் வீதம் நம்ம வெள்ளத்தை விடணும். இப்போ நான் 2 டம்ளருக்கு புளி கரைசல் தண்ணி விடுறேன். இதுக்கு ஒரு 1.5 ஸ்பூனுக்கு நான் வெல்லம் பொடி போட்டுக்கிறேன். அப்போ தான் எல்லாமே புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே பேலன்ஸ் கிடைக்கும் நமக்கு இதில் போட்டாச்சுன்னா. இப்போ அரிசி வந்து 2 டம்ளருக்கு நான் வந்து களைஞ்சு நல்லா அலம்பிட்டு ஒரு 4 டம்ளர் வெள்ளத்தை விட்டு இதில் வச்சுட்டுருக்கேன். அதையும் இதில் போட்டுடலாம் அரிசியும். இதுக்கு தேவையான சால்ட்டு அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கம்மியாச்சுன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம போட்டுக்கலாம். நான் இப்போது ஒரு 1.5 ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். இது ரொம்ப ஈஸி, ஒன் பால்ட் இது லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நான் வந்து இது வந்து பச்சரிசி போட்டிருக்கேன் நான். நம்ம இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு அரிசியை நல்லா அலம்பிட்டு இதுக்கு என்ன தண்ணி வேணுமோ அந்த தண்ணி அதில் விட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அப்புறம் மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஊறியும் கிடைக்கும், நல்லா குழஞ்சும் வேகும். வெத்த குழம்புக்கு நல்லா குழஞ்சி வேகணும். இப்போ இதில் வந்து நான் எல்லாமே போட்டாச்சு இதில். இப்போ இது நன்னாவே ஒரு 5 விசில் நான் எடுக்க போகிறேன். மூடிடலாம். வெயிட் போட்டாச்சு. 5 விசில் வரட்டும், அப்புறம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் நான். இப்போது 5 விசில் வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். உண்மையாக இருக்குது. இது வருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா கசிஞ்சு நல்லா மேலே வந்திருக்கு. லூஸாக இருந்தாலும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு தண்ணி அதிகம் ஆயிடுத்துன்னு இலக்கி கொடுத்தாச்சுன்னா சரியாக வந்துடும் உங்களுக்கு. எப்படி இருக்கு பாருங்க.
இப்போது இது வந்து நான் சுண்டைக்காயும் மணத்தக்காளிக்காயும் நான் தாளிக்கும் போது போட்டு இந்த மாதிரி பண்ணினேன். ஏன்னா இப்படி பண்ணினா தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதாவது இதில் வந்து அந்த கசப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு, உப்பு எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும். அப்படி உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஓப்பன் பண்ணிவிட்டு தனியாக சுண்டைக்காயும் மணத்தக்காளிக்காயும் நீங்கள் வறுத்து அதில் கொட்டிக்கோங்க நீங்கள். ஆனால் இதோட சேர்ந்து போட்டால் தான் அதோட ஸ்மெல்லு எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. உங்களுக்கு இன்னும் வேணும்னா நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் மேலே விட்டு வரணும், அந்த கசிஞ்சு மேலே வரணும். ஸோ நல்லா நிறையவே விட்டுக்கோங்க நல்லெண்ணெய். நான் எப்படி ஒரு 6லேருந்து 7 ஸ்பூனுக்கு நான் விட்டுன்னு இருப்பேன் அந்த நல்லெண்ணெய். இதை வந்து நான் பிளேட்டிங் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன் நான். இப்போது வத்த குழம்பை வந்து நான் ஒரு பிளேட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் இன்றைக்கி கீரை கூட்டு உண்டாக்கியிருக்கேன். கீரை கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வத்தக்குழம்பு சாதத்துக்கு. உங்களுக்கு என்ன விருப்பமோ, உருளைக்கிழங்கோ, உங்களுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை, கத்திரிக்காய் ஃப்ரை, இல்லை வடாம் போகிறோம், இல்லை அப்பளம் போகிறோம், எது இருந்தாலும் நீங்கள் இதை தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன், எப்படி இருக்குன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது அந்த இனிப்பு, புளிப்பு, காரம், இந்த கசப்பு, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதை வந்து ஆற்றுல உண்டாக்கி பாருங்க. ஒரே பாட்டு தான். ஒரு குக்கரில் இதெல்லாம் பண்ணிட்டேன்னா சூப்பரான ஒரு Vathakuzhambu Saadham வந்து ரெடி ஆகிடும். உங்களுக்கு வெங்காயம் பூண்டு போட பிடிக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் அதை அவாய்டு பண்ணிவிடுங்க. இந்த சுண்டைக்காயும் மணத்தக்காளிக்காயும் தாளிச்சிட்டு நீங்கள் அப்படியே அரிசியை போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்றைக்கி நான் வெங்காயமும் பூண்டும் போட்டு தான் நான் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் வந்து ஒன் பாட் குக்கிங்கில் Vathakuzhambu Saadham ரெடியாக இருக்குது.